அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகர் பகுதியில் வீடுகளை அகற்றி அப்பகுதியை சார்ந்த மக்கள் மாற்று இடம் வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆர்ப்பாட்டத்தில் தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் முத்தமிழ் நகர் மீட்டெடுப்பு இயக்கத்தின் அமைப்பாளர் தலைமை தாங்கியிருக்கும் ஜெயமுருகன் அவர்களே மற்றும் இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்றுள்ள தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் தலைவர் வழக்கறிஞர் சக்திவேல் அவர்களே, தேசிய மக்கள் கட்சியின் தலைவர் ML வழக்கறிஞர் அவர்களே, மூத்த வழக்கறிஞர் ஐயா சிதம்பரம் அவர்களே மற்றும் இந்நிகழ்வில் பங்கேற்றுள்ள முத்தமிழ் நகர் குடியிருப்பு பகுதி மக்கள் அனைவருக்கும் நான் சார்ந்து பயணிக்கும் காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகள் சார்பாக வணக்கத்தையும் நன்றிகளையும் உரித்தாக்குகிறேன்.
மீட்டிங். மீட்டிங் மீட்டிங்கடா. மீட்டிங். சாப்பாடு வரும். 2. 2 மணிக்கு.
காலங்காலமாக பல ஆண்டுகளாக குடியிருக்கும் சாமானிய மக்களை நாங்கள் அந்த பகுதி பட்டா இல்லை, நீர்நிலைகளில் குடியிருப்பாக வசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற காரணத்தை கூறி ஆளும் வர்க்கத்தினர் எந்தவித முன் நடவடிக்கையும் சரிவர முன்னெடுக்காமல் அவர்களை நடு ரோட்டில் அகதிகளாக விடும் மகிழ்ச்சியில்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது நேற்று இன்று இல்லை, பல ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. முத்தமிழ் நகர் பகுதி வசித்த அந்த மக்கள் தொடர்ந்து எங்களுக்கு மாற்று இடம் வழங்குங்க என்பதை 7 வருடத்திற்கு மேலாக பல கட்டத்திலும் போராடி கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தப்பட்ட அரசு துறை அலுவலர்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர் வாயிலாகவும் தன்னுடைய கோரிக்கை வைக்கிறார்கள். இது மக்கள் பகுதியை சேர்ந்த பிரதிநிதிகளிடமும் கோரிக்கை வைக்கிறார்கள். தமிழக அரசிடமும் கோரிக்கை வைத்துள்ளார்கள். நீதிமன்றத்தின் வாயிலாகவும் சட்ட ரீதியாகவும் பல கட்ட முன்னெடுப்பு பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் இந்த அரசாங்கம் சிறிது கூட இதை கண்டுகொள்வது கிடையாது. இது சற்று ஆழமாக யோசிக்க வேண்டும். 7 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அந்த பகுதியில் அந்த மக்களை வெளியேற்றுவதற்கு முன்னால் இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்க வேண்டும்? ஒரு 50, 40, 60 ஆண்டு காலமாக அந்த பகுதியில் அந்த மக்கள் குடியிருந்திருக்கிறார்கள். அதிலும் அந்த பகுதியில் இருந்த அந்த மக்களுக்கு பல பேருக்கு பட்டாவும் இருக்கிறது. அப்ப அந்த பகுதி புறம்போக்கு இல்ல ஆக்கிரமிப்பு இல்ல நீர்நிலை குடியிருப்பு என்றால் எந்த விதத்தில் அந்த மக்களுக்கு நீங்கள் பட்டா வழங்கியிருப்பீர்கள்? அப்ப இதில் நீங்கள் முறைகேடு செய்து உள்ளீர்கள். முதலில் இந்த முறைகேடுக்கு உள்ளான அந்த அரசு அலுவலர்களையும் அதுக்கு துணை போன அந்த ஆட்சியாளர்களையும் தான் முதலில் தூக்கி உள்ள போடணும். நீங்கள் செய்த தவறுக்கு இந்த மக்களும் இந்த பெண்களும் இந்த குழந்தைகளும் இந்த கஷ்டங்களையும் இந்த அவலங்களையும் எதிர்கொள்ளணுமா? நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த பிறந்த மக்களுக்கு, இந்த நாட்டில் வாழும் மக்களுக்கு ஒரு குடியிருக்க கூட வீடு இல்லை என்றால் இது என்ன நியாயம்? நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். யாரோ செய்த தவறுக்கு இங்கு பரிதவிக்கப்படுவது யார் என்றால் அப்பாவி மக்கள். சிறுக சிறுக குருவி சத்தது போல் பணத்தை சேர்த்து நகை நட்டு அடகு வைத்து வட்டிக்கு கடனை உடனே வாங்கி ஏதோ நம்ம குடியிருப்பதற்கு ஒரு வீடு வேணும் என்று ஒரு சின்ன வீடை கட்டி வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அந்த வீட்டை கட்டுவதற்கு முன்னால் நீங்கள் வேடிக்கை ஏன் பார்த்தீர்கள்? ஒருவேளை அங்கே வீடு கட்டுவதற்கு அனுமதி கிடையாது என்றால் ஏன் கட்ட விட்டீர்கள்? எதற்கு மின்சார வசதி கொடுத்தீர்கள்? எதற்காக நீங்க இங்கே குடிநீர் வசதி கொடுத்தீர்கள்? ஓட்டுரிமை கொடுத்தீர்கள்? ரேஷன் கார்டு கொடுத்தீர்கள்? அப்ப இந்த முறைகேடுகளுக்கெல்லாம் நீங்கள் எப்படி துணை போகலாம்? அங்கே வீடு கட்டவே வாழவே அந்த மக்களுக்கு உரிமை இல்லை என்றால் அரசு சம்பந்தப்பட்ட அனைத்து வித உரிமைகளும் ஆவணங்களும் எப்படி நீங்கள் கொடுக்க முடியும்? அப்ப நீங்களும் இந்த தவறுக்கு துணை போய் உள்ளீர்கள் என்றுதானே அர்த்தம். மக்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள், அவர்களுடைய வாழ்விடம் எப்படி இருக்கிறது அப்படின்னு சிறிது கூட கவலைப்படுவது கிடையாது. இதுதான் நம்முடைய ஆட்சி நிர்வாகத்தை செய்து கொண்டிருப்பவர்களும் அரசு நிர்வாகத்தில் பணி செய்து கொண்டிருக்கும் அலுவலர்களுடைய மனநிலை. முதலில் அரசு அலுவலர்கள் இந்த பகுதி மக்களுக்கு என்ன அடிப்படை தேவை, அவருடைய பிரச்சனை என்ன, அதை எவ்வாறு தீர்வு செய்ய வேண்டும் என்பதற்காக தான் அந்தந்த துறையில் அந்த மக்களுக்கு வேலை செய்வதற்காக மக்கள் வரி பணத்திலேயே சம்பளம் கொடுத்து பணியமர்த்தப்படுகிறார்கள். அந்த வேலையை அவர்கள் ஒழுங்காக செய்கிறார்களா? நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி ஒழுங்காக செய்திருந்தால் இந்த மாதிரி ஒரு அவல நிலையோ, இந்த மாதிரி ஒரு நடு வீதியில் வந்து அவர்கள் எங்களுக்கு வீடு கொடுங்க என்று அவர் குரல் கொடுப்பதற்கோ போராடுவதற்கோ தேவையில்லை. சரி, அரசு அலுவலர்கள் தவறு செய்து விட்டார்கள், அரசு அலுவலர்கள் வஞ்சித்து விட்டார்கள். ஆகவே அவர்களை மேற்பார்வையிடம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி நிர்வாகத்தில் இருப்பவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? நீங்கள் என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் மக்கள் பணத்தில் தானே சம்பளம் வாங்கி கொண்டு சொகுசு காரிலும் சொகுசு பங்களாவிலும் சொகுசான பதவியிலும் உலா வந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படி உலா வந்து கொண்டிருக்கிற நீங்கள் 7 வருடம் ஆகிவிட்டது. இதற்கு முன்னால் முன்னாள் முதல்வராக இருந்த டாக்டர் மு கருணாநிதி அவர்கள்தான், இப்போதைய முதல்வருடைய அப்பா தான் மு கருணாநிதி அவர்கள்தான் இந்த மக்களுக்கு பட்டா வழங்கியுள்ளார்கள் என்று கூறுகிறார்கள். அப்போ உங்க அப்பா வழங்கின பட்டாவே இந்த மக்களுக்கு பயன்பாடு இல்லை அப்படி என்றால் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? ஏன் உங்கள் காதுக்கு இது வரவில்லையா? இது சம்பந்தமான பலவித கோரிக்கைகளுடைய மனுக்களை உங்கள் முதலமைச்சர் பிரிவுக்கு அனுப்பியுள்ளார்களே, பல விதத்திலும் தெரியப்படுத்தியுள்ளார்களே, ஏன் அது உங்கள் பார்வைக்கு அது இன்னும் வரவில்லையா? இல்லை அதை பார்த்தும் கண்டும் காணாமல் ஒதுங்கியிருக்கிறீர்களா முதல்வர் அவர்களே? அதிலும் உங்கள் ஸ்டாலின் மக்களின் முதல்வர் என்று சொல்லிக்கொண்டு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இங்கு 7 வருஷம் ஆகிவிட்டது, ஒரு நாள் கூட இந்த மக்களின் பிரச்சனை உங்கள் பார்வைக்கு வரவில்லையா? ஏன் இந்த பிரச்சனை உங்களுக்கு தெரியவில்லை? அடிப்படை வீடு வசதி கூட இல்லாமல், அடிப்படை உரிமைகள் கூட இங்கே பாதிக்கப்பட்டு அகதியாக நடு ரோட்டில வாழ்ந்து வீதியில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்களின் பிரச்சனை உங்களுக்கு தெரியவில்லையா முதல்வர் அவர்களே? மக்களுடன் தான் நான் இருக்கிறேன் என்று சொல்கிறீர்கள். அப்ப இவர்கள் இந்த நாட்டு சார்ந்த மக்கள்கள் கிடையாதா? எங்கே போனீர்கள்? நாங்கள் சொல்வதை தான் செய்வோம், செய்வதை தான் சொல்வோம் என்று வாக்குறுதி கொடுக்கிறீர்களே, உங்க வாக்குறுதி என்னாச்சு? இந்த மக்கள் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டார்கள் காலங்காலமாக. ஏன் இந்த மக்களை நடுவீதியில் விட்டு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்? நம்பர் 1 முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இதற்கு முன்னால் ஆட்சி செய்தவர்கள் எங்களுக்கு சரிவர நீதி வழங்கவில்லை, எங்களுடைய கோரிக்கைக்கு அவர்கள் செவி சாய்க்கவில்லை என்றுதான் மாற்று ஆட்சியான உங்கள் ஆட்சியை இந்த மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். உங்கள் ஆட்சியும் முடிவுக்கு வர இன்னும் ஒரு 5-6 மாதங்கள் தான் இருக்கிறது. ஆனாலும் நீங்கள் இவர்களுடைய பிரச்சனைகளையோ இவர்களுடைய தேவைகளையோ எதுவும் நீங்கள் கண்டுகொள்ளவில்லை. என்ன ஒரு பாசிச போக்கு இது! நாடா இல்லை சுடுகாடா? நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். நீங்கள் அப்பாவி மக்களை வஞ்சிக்காதீர்கள். இது போலதான் ஆங்காங்கு நாங்கள் வீடுகளை அகற்றுகிறோம், புறம்போக்கு நிலங்களை பாதுகாக்கிறோம், நீர்நிலையில் உள்ள வீடுகளை அகற்றுகிறோம் என்று மக்களை வஞ்சிக்கப்பட்டு அந்த மக்களை இரவோடு இரவாக வீடுகளை இடித்து காலி செய்து பல மக்களை வாழ்வாதாரம் தவிக்கப்பட்டு பல 50-60 கிலோமீட்டர் தொலைதூரத்தில் உள்ள செம்மஞ்சேரி, கண்ணகி நகர், பெரும்பாக்கம் இப்படி போன்ற தொலைதூரங்களில் நீங்கள் குடியமர்த்தி அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தையே இரட்டி செய்து விட்டீர்கள். இன்னும் அவருடைய வாழ்க்கை இருண்ட வாழ்க்கையாக தான் இருக்கிறது. அவர்களுக்கு சரிவர வேலையும் அமையவில்லை, அந்த பிள்ளைகளுடைய சரிவர கல்வியும் சரிவர கிடைக்கவில்லை, அவர்களுடைய பொருளாதார நிலையும் மேம்படவில்லை. மிகவும் அவர்கள் போராட்டமான ஒரு வாழ்க்கையை தான் அனுதினமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் கூட சில மாதங்களுக்கு முன்னால் அனகாபுத்தூரில் நீங்கள் அந்த மக்களை வீடுகளை இடித்து அகற்றி அந்த மக்களும் இன்னும் பரிதவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அதுபோல் எடுத்துக்கொண்டுமானால் பல நூறு பல ஆயிரம் பல லட்சம் மக்கள் உங்களுடைய அலட்சியத்தினாலும் உங்களுடைய அராஜகத்தினாலும் வீடுகளிலிருந்து மிகவும் பேராபத்தினால் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் சிறிது கூட இதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் மிகவும் வஞ்சித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் என்ன ஆட்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள்? இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கும் சீர்கெட்டு போச்சு, அமைதியே இல்லை. சமீபத்தில் திருநெல்வேலி பகுதியில் ஒரு ஆணவ படுகொலை நடந்தது. தம்பி கவின் அந்த ஆணவ படுகொலை கண்டிச்சு நாடே கொந்தளிச்சது. இனிமேல் இந்த மாதிரி ஆணவ கொலை நடக்கக்கூடாது என்று பல முற்போக்கு சக்திகள் குரல் கொடுத்து போராடினார்கள். ஆனாலும் சில வாரத்திற்கு முன்னால் மயிலாடுதுறையிலேயே அங்கு ஒரு வாலிபர் ஆணவ படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இதற்கு முன்னால் பொதுமக்களுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்து போராடிய சமூக ஆர்வலர்கள் பலவிதத்திலும் பலவித தண்டனைகளுக்கு உட்படுத்தும் விதமாக குண்டர்களால், ரவுடிகளால், குறிப்பாக அரசியல் கட்சியை சேர்ந்த குண்டர்களால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த படுகொலை செய்யப்பட்ட சமூக ஆர்வலர்களுக்கு இதுவரை எந்தவித நீதியும் கிடைக்கவில்லை. இனிமேலும் இது போன்ற அவல நிலை வரக்கூடாது என்று நாங்களாம் பல கட்டத்திலும் இந்த சமூக ஆர்வலர்கள் மக்களுக்காக போராடுபவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சமீபத்தில் எடுத்துக்கொண்டால் கடந்த வாரத்திலே திருப்பூர் பகுதியில் ஒரு சமூக ஆர்வலரை இதே ஆளுங்கட்சியை சேர்ந்திருக்கக்கூடிய பேரூராட்சி தலைவர் அவர்கள் கார் ஏற்றி படுகொலை செய்துள்ளார். இப்படி தொடர்ந்து பலவிதத்திலும் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களால் இந்த மக்களும் மக்களுக்காக போராடக்கூடிய சமூக செயற்பாட்டாளர்களும் சமூக போராளிகளும் பலவிதத்திலும் தண்டிக்கப்படுகிறார்கள். பலவித அடக்குமுறைகளுக்கும் பலவித ஒடுக்குமுறைகளுக்கும் ஆளாக்கப்படுகிறார்கள். இது காலங்காலமாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்கு முடிவு வேண்டாமா? நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பாசிச பாஜகவும் நாட்டுக்கு ஆபத்து கொண்டிருக்கிறது என்றால், தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் திமுகவும் மக்களுக்கு ஒரு விரோதமான ஒரு ஆட்சியை தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய ஆட்சி நிர்வாகத்தில் தானே இந்த அரசு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் வேலை செய்கிறார்கள். அவர்கள் இந்த மக்களை ஏன் வஞ்சிக்க வேண்டும்? அரசு அலுவலகங்களுக்கு சென்று எங்களுடைய கோரிக்கை நிவர்த்தி செய்யலை என்றால் அலட்சிய போக்குடன் பேசுவது, அலட்சியத்துடன் நடந்து கொள்வது, மரியாதையின்மையாக நடந்து கொள்வது என்ன? உங்க வீட்டு வேலைக்காரர்கள் அவர்கள்? நீங்கள் இந்த மக்களின் வேலைக்காரர்கள். இந்த மக்கள் தான் உங்களுக்கு முதலாளிகள். இவனுடைய வரி பணத்தில் தான் நீங்கள் சம்பளம் வாங்கி கொண்டு சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். எங்களுடைய பணத்தில், எங்களுடைய வரி பணத்தில் சம்பளம் வாங்கி கொண்டு சொகுசாக வாழக்கூடிய நீங்கள் எங்களுக்கு வேலை செய்வதில் உங்களுக்கு என்ன என்ன வேலை செய்ய தயக்கம்? எங்களுக்கு தானே வேலை செய்யறதுக்காக சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்றீங்க, அப்படியே எங்களுக்கு தயக்கம்? ஏன் இந்த மக்களை வஞ்சிக்கிறீங்க? அரசு அலுவலர் ஆகிவிட்டோம்னு சொன்னா நீங்க எல்லாம் அப்படியே ரெண்டு கொம்பு வச்ச அப்படின்னு ஒரு இதுதானே மிரட்டுறீங்க. உங்களுடைய போக்கை மாத்துங்க. இந்த போக்கு இன்னும் தொடருமானால் நாங்கள் இதுவரை அமைதியான முறையில் அறவழியில் தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம், செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். மாற்று போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்தால் நீங்கள் தாக்கு பிடிக்க மாட்டீர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். கடந்த காலங்களில் மக்களுக்காக ஆட்சி செய்த பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு பின்னால் வந்த எந்த முதல்வரும் இந்த மக்கள் மீது, இந்த தலைவர்கள் மீது எந்தவித அக்கறையும் கிடையாது.
ஏனென்றால் இவர்கள் மக்களுக்கான ஆட்சி செய்யவில்லை, மக்கள் நலன் சார்ந்த ஆட்சி செய்யவில்லை. எல்லா சாராய முதலிகள் சாராய கடைகளை வீதிக்கு வீதியாக திறந்து வச்சு மதுபான தொழிற்சாலைகளை நடத்தி கொண்டு அதன் மூலம் வரும் வருமானத்தை கொண்டு ஆட்சி நிர்வாகம் செய்யக்கூடிய இவர்கள் எல்லாம் நாம் தலைமுறைகளை பற்றியோ நாம் மக்களை பற்றியோ எந்த விதத்தில் அவர்கள் நல்ல ஒரு அரசாட்சி செய்வார்கள் என்று நம்ப முடியும்? வேற வழி இல்லாம தான் மக்கள்லாம் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் அதை சிறிது கூட கண்டுகொள்ளாமல் அவர்களை ரொம்ப வஞ்சித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய போக்கை மாற்ற வேண்டும். இல்லை என்றால் வரப்போயிருக்கக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய ஓட்டை நாங்கள் எப்படி செலுத்த வேண்டும் என்கிற முடிவுக்கு ஆளாக நேரிடும். உங்களுடைய அந்த ஆட்சி அதிகாரமே அடையாளம் தெரியாமல் போகக்கூடிய ஒரு சூழலை கூட நாங்கள் உருவாக்க முடியும். இது அம்பத்தூரில் முத்தமிழ் நகர் பகுதி மக்களுடைய பிரச்சனை மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையாக நாங்கள் வெளியே கொண்டு போய் சேர்ப்போம். ஏனென்றால் இது போன்ற பலவித பிரச்சனைகள் பல பகுதிகளிலும் பலவித சாமானிய மக்களுக்கு நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. எல்லா பகுதி சாமானிய மக்களுக்கும் அவருடைய நீதிக்காக நாங்கள் பொதுநலம் சார்ந்து பயணிக்கக்கூடிய போராட்ட தளத்தில் பயணிக்கக்கூடிய சமூக செயல்பாட்டு போராளிகள் அனைவரும் மக்கள் பிரச்சனைகளை நாங்கள் வெளிப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறோம். அதன் வாயிலாக தான் இந்த அம்பத்தூர் பகுதி மார்க்கெட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் முத்தமிழ் நகர் பகுதியை சார்ந்த இந்த மக்களுக்கு நீங்கள் இனிமேலும் தாமதிக்காமல் அவர்கள் குடியிருக்க மாற்று இடம் உடனடியாக வழங்க வேண்டும். இல்லை என்றால் இந்த போராட்டம் இது தமிழகம் தழுவிய மக்கள் போராட்டமாக முன்னெடுப்பதற்கு விதத்தில் நாங்கள் முன்னெடுப்போம். இந்த மக்களுக்கு நீதி கிடைக்கும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். தொடர்ந்து நீதி கிடைக்கும் வரை எங்களுடைய போராட்டமும் தொடரும் என்பதை பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மிக்க நன்றிகள்.